இந்த ஒரு குளியல் பொடி அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்க முகத்தில் இருக்க கருமை நீங்கி முகம் தங்கம் போல ஜொலிக்க ஆரம்பிக்கும். நோட் பண்ணிக்கோங்க. ஆயில் செக்ரிகேஷனை ரெடியூஸ் பண்ணி ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்றதுக்கு பாசிப்பயிரும் மசூர் தாலும் லைட்டா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் சொல்ற எல்லா ஐட்டத்தையும் வெயில நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. 4 வகையான பூக்கள் சேர்க்க போறோம். முதல்ல செம்பருத்தி பூ, இது ஸ்கின்னை மாய்ஸ்டரா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஆவாரம் பூ சேர்த்துக்க போறோம். கூடவே ரோஜா இதழ்களும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஸ்கின்ல இருக்க டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை நல்லா க்ளோயிங் ஆக்கிறதுக்கு மகிழம்பூ சேர்த்துக்க போறோம். இந்த குளியல் பொடி நல்லா வாசனையா இருக்கிறதுக்காக மருகு கூடவே வெட்டிவேர் ரெண்டையும் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். கூடவே பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் ரெண்டும் சேர்த்துட்டு வறுத்து வச்சிருந்த பருப்பையும் காய வச்சுக்கலாம். நான் சொல்ற 5 ஐட்டம் ரொம்ப முக்கியமானது. பாதாம், கோரைக்கிழங்கு, வசம்பு, ஜாதிக்காய், கார்போக இதெல்லாம் வெயில்ல நல்லா சுக்கு போல காஞ்சதுக்கு அப்புறம் அரைச்சி எடுத்துட்டோம்னா பிரீமியம் குளியல் பொடி ரெடி.
அரிசி.
இது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலந்து டெய்லியும் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உடம்புல வர எந்த ஸ்கின் ப்ராப்ளமும் வராது. இவ்வளோ பெரிய ப்ராசஸ் எல்லாம் என்னால் பண்ணவே முடியாதுன்னு நினைக்கிறவங்க fit and food Tamil Instagram பேஜ்ல பிரீமியம் குளியல் பொடி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. WhatsApp number and website details ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.